மேடம் வணக்கம் மேடம். இங்கே மைவாடி ஜமீன் மேடம். இது மைவாடி ஜமீனில் இந்த மரத்தாலான சிற்பங்கள் இருக்குது.
ம்.
3 இருக்குது. பக்கத்துலேயே ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. இது கொஞ்சம் என்னன்னு தெரியல, கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
சார், இது வந்து மைவாடியெல்லாம் ஒரு காலத்தில் ஒரு பாளையம்.
ம். ம்.
பாளையக்காரர்கள் ஆட்சி வந்த பின்னாடி அவங்க வந்து அவங்க முன்னோர்களுக்காக வச்சிருந்த இந்த வழக்கமாக நம்ம வந்து கர்நாடகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்லில் 3 அடுக்காக செதுக்கியிருப்பாங்க நினைவுக்கல்ல.
ம். சரி. சரி.
கீழே பார்த்தீங்கன்னா அவங்க போரிடுறது காமிப்பாங்க.
சரி.
ரெண்டாவது வந்து அவங்க இறந்து அவங்கள வந்து இந்த தேவதைகள் மேலே கூட்டிகிட்டு போகிற மாதிரியும், மூணாவது ஒரு சிவலிங்கத்தை காட்டியிருப்பாங்க, சிவலோக பதவி அடைந்தார்னு காட்டிருக்கு.
சரி. ம். சரி. சரி.
நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா வல்லகொண்டம்மன்னு கோட்டமங்கலத்துலேயும் அந்த மாதிரி இருக்குது, இலைமுத்தூர்ல இருக்குது.
கோட்டமங்கலத்தில் இருக்குது. சரி.
நம்ம பகுதியில் பார்த்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரே ஒரு அடுக்கு தான், ஒரு வீரனை காட்டியிருப்பாங்க.
சரி.
அவர் புலிகுத்தி பட்டானோ நவகண்டமோ இல்லை ஆனிரை இதுக்காக சண்டை போட்டான்னா இருக்கும்.
ம். ஆமாம். சரி.
சிலத்துல வந்து கல்வெட்டுக்கள் எழுத்துக்களும் இருக்கும்.
சரி.
யார் என்ன மிக முக்கியமான ஆட்கள்ங்கிற போது அந்த எழுத்துக்கள்ல அதை விளக்கியிருப்பாங்க.
சரி. சரி.
மற்றபடி இந்த 3 அடுக்குங்கிறது வந்து நமக்கு கர்நாடகத்திலிருந்து இங்கே வந்திருக்கலாம்.
சரி. சரி.
இங்கே வந்து நாயக்கர்கள் காலத்திலையும் பாளையக்காரர் காலத்திலையும் வந்திருக்கலாம்.
சரி.
நம்ம பகுதியில் அந்த கோட்டமங்கலம், எலைமுத்தூர், இந்த மெட்ராத்தி இந்த இடங்கள்ல இது மாதிரி இருக்குது.
சரி. புதுப்பாளையம், மெட்ராத்தி. ம். ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற கம்பத்தில் கீழே காட்டப்பட்டது வந்து ஒரு போர்க்களம்.
சரி. சரி. கீழே. ம். சரி. ம்.
வீரர்கள் வந்து கையில வாளோடையும் கேடயத்தோடையும் நின்று சண்டை போடுற மாதிரி இரண்டு பக்கமும் நமக்கு காட்டியிருக்காங்க.
ம். சரி. சரி. சரி.
அதுக்கு அடுத்த இதுல பார்த்தீங்கன்னா ஒரு கொடிய விலங்கோடு சண்டை போடுறதை காமிச்சிருக்காங்க.
சரி. இந்த நில மக்களோட தன்மை வாழ்நிலை காட்டியிருக்காங்க.
ஆமா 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 காட்டியிருக்காங்க.
சரி. சரி.
அதுக்கும் மேல வந்து பார்த்தீங்கன்னா வேணுகோபாலர் புல்லாங்குழலோட கிருஷ்ணன் நிற்கிறதும் பக்கத்துல ஆனிரைகளும் காமிச்சிருக்கிறாங்க.
ம். சரி. சரி.
அப்போ வைணவர்கள் வந்து எப்படி சைவர்கள் சிவலோக பதவி அடைஞ்சாருன்னு இறந்து போனதை சொல்றோமோ, வைணவர்கள் வந்து விஷ்ணு பாதம் அடைஞ்சாருன்னு சொல்றதுக்கு இந்த மாதிரி காமிச்சிருக்காங்க.
சரி. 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 ம்.
மூன்றுலையுமே அந்த சூரிய சந்திரர் காட்டியிருக்காங்க.
ரெண்டுலையுமே இருக்கு. ஆமாம், சூரிய சந்திரமே இருக்கு. அந்த ஆமாம், ரெண்டுமே காட்டியிருக்காங்க.
வேணுகோபாலர் 2 இதுல இருக்கு, மற்ற ஒண்ணுல வந்து அது கம்மியா இருக்கு, அது சின்னதா இருக்கு அதுல.
ம். சரி.
ஆனா மூணுலயுமே சூரிய சந்திரர் காமிச்சிருக்காங்க.
காட்டியிருக்காங்க.
சந்திரன் காமிக்கிறதுக்கு பிறை சந்திரனாவும் சூரியன் காமிக்கிறதுக்கு முழு வட்டமாகவும் காமிச்சிருக்காங்க.
சரி. ரத்தமா. சரி.
இதுல வந்து அந்த கடைசி இதுல வந்து காட்டப்பட்டிருக்கிறது பெண்களாக இருக்கலாம்.
சரி. ஒரு பெண்ணாகவும் இருக்காங்க. ஆமாம்.
அப்ப பெண்களும் போருக்கு போயிருக்கலாம், அல்லது ராயல் கப்புள் அந்த பாளையக்காரரோடவோ அரசரோடையோ கூட அவங்களுடைய துணைவியாரும் வந்து போர்க்களத்துல பங்கெடுக்கிறாங்கன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ஒரு அரசர்கள். சரி. ம். சரி.
இதை வந்து இன்னும் டீட்டெயில்டாக டாக்குமெண்ட் பண்ணி இன்னும் வேற என்னென்ன சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் காமிச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும்.
சரிங்க. சரி. அப்படியே இந்த சிற்பத்தை சொல்லிடுங்க.
இது வந்து அவங்க முன்னோர்கள் வழிபாடுங்கிறது நமக்கு வந்து கோவில்களை ஆரம்பிச்சதே முன்னோர் வழிபாடுல தான்.
ம். அரசர்கள் இருக்கு. ம். மூத்தோர் வழி முன்னோர் வழிபாடு தான்.
நம்ம அந்த நம்முடைய கல்வட்டங்கள் எல்லாம் என்ன முன்னோர்களை வச்சு அவங்களோட வழிபாடு அதில் தொடங்கி தான் கல்வட்டங்கள் வந்து அப்புறம் கற்கோடரிகளை வச்சு ஒரு கும்பிட்டு அது லிங்கமாக மாறி அப்படி தான் வழிபாடே தொடங்குச்சு.
ம். முன்னோர் வழிபாடு. ஆமாம். சரி. ஆமாம், பதிவு பண்ணியிருக்கேன் இருக்கு.
முன்னோர் வழிபாடு தான் கடவுள் வழிபாடாக மாறி இருக்குது.
ஆமாம். ம்.
இப்போ அந்த முன்னோர்களை வழிபடுறதுக்கு ஒரு பாளையக்காரரும் அவருடைய இளவர்
வழிபாடு நிலையில் இருக்கு. ஆமாம்.
அவங்க வந்து வழிபடுகிற அந்த கைகூப்பிய இதில் நிற்கிறாங்க.
ஆமாம். ம்.
அது வரும் தலைமுறைக்கும் அந்த முன்னோர் வழிபாடு சொல்லி தரணுங்கிறதுக்காக மகனையும் பக்கத்தில் வச்சு அவர் சொல்லி கொடுக்குறாரு.
அதை உறுதிப்படுத்துறதுக்காக இந்த சிற்பம். நன்றி மேடம், நன்றி.
நன்றி.
ம்.